ரேவதி, தங்க உருமன் எடுத்து தலை ஒண்ணு செய்ய போறேன். தங்க உருமன் எடுத்து தலை ஒண்ணு செய்ய போறேன்.
வாடாவே வாடாவே வசந்தமுள்ள ரோசாவே,
உருமன் எடுத்து செய்ய போறேன்.
வாடாதே வசந்தமுள்ள ரோசாவே.
ரேவதி, நாம் இருவரும் இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அத்தா
ரேவதி, ஏ
ஆமாத்தா, எப்பொழுது பார்த்தாலும் இவங்க இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஏ எப்படி?
ஆமாங்க, எப்படி தெரியுமா அத்தா?
ஓ ம்
பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா,
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா.
பூஜைக்கு வந்த மலரே வா, மலர் கொள்ள வந்த தலைவா,
கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண் மூட வந்த தலையேவா. கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. அருகில் அருகில் நான் வரவா. முதலிரவில் உறவராத மலர் கொய்ய வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கவி போட வந்த கலையேவா.
சக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம்
என்னடி சொல்ற
செக்கச்சி வந்த இதழோ இதழோ பவளும் பவளும் செம்பவளும்.
சக்க சிவந்த இதழோ இதழோ பவளம் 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 ஊரிய மொழியில் மொழியில் பலரும்.
பூமலரும் என்னை வென்றதே உன்முகமே, இன்ப பூஜையில் அன்பு மேடையில் என்று காதலர் காவியமே. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமைக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று என்னை பேசாமல் வந்த வண்ணமே இணையேவா.
ரேவதி, இப்படி ஆடி பாடிக்கொண்ட நேரம் போவதே தெரியவில்லை ரேவதி.
அத்தா
ரேவதி, அத்திமா முனிவருக்கும் அனுசுயா தேவிக்கும் பிறந்தவன் தான் இந்த விண்ணிலே தமிழக்கூடிய சந்திரன். ஆனால் மாதத்துக்கு ஒருமை எனக்கு ஓய்வுதலும் பூரண அமாவாசை என்று எனக்கு ஓய்வுதும். அதனால் உன்னை பார்த்து உன் சம்மதத்தோடு உன்னையும் நானும் சந்தோஷமா இருக்கணும். வாடி போகலாம்.
அத்தா போகத்தா, எப்பொழுது பார்த்தாலும் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஏ
இது ஒன்று மட்டும்தான் சந்தோஷமா?
ஏ என்னடி சொல்ற?
அத்தா, எனக்கு நீண்ட நாட்களா ஒரு ஆசை இருக்குது அத்தா.
ஏ ஆசையா? என்னடி ஆசை?
ஆமாத்தா.
ஏ என்ன ஆசை?
அத்தா, அது என்ன ஆசை தெரியுமா? இந்த தேவலோக தமிழர்களை சூடி சூடி அழுத்தி விட்டது அத்தா.
ஏ என்ன செய்ய வேண்டும்?
ஆகவே என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என்றோ உங்களுக்கு விடுமுறை அல்லவா?
ஆமா.
நீங்கள் எப்போதே பூலோகம் செல்ல வேண்டும்.
ஏ
பூலோகம் சென்று அங்கிருக்கும் மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து என் கூந்தலில் நீங்கள் வேண்டும் அத்தா. இதுதான் ஆசை. அப்படி கொண்டு வந்து சூடினால்தான் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம் அத்தா.
ஏ என்னடி வார்த்தை சொல்கின்ற? தேவலோகத்தை மலர்களாக வைத்து அழைத்து போச்சு. இப்போது பூலோக செல்லுங்கள், அங்குள்ள மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து என் கூந்தலை சூடினால்தான் என்னிடம் ஆசை வார்த்தை பேசுவாயா?
ஆசை வார்த்தை பேச மாட்டேன்.
இல்லை என்றால் பேச மாட்டாயா? சரி, அப்படி என்றால் இப்போது நான் பூலோக செல்கின்றேன், நீ சென்று வா.
அப்படியா அத்தா?
போயிட்டு வா. ஓ
சீக்கிரமாக பூலோகம் மலரை கொண்டு வந்து விடுங்க அத்தா, காத்து கொண்டிருப்பேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. என்னடா இது? என் மனைவியிடம் ஆசை வார்த்தை பேசலாம் என்று ஓடோடி வந்தால் என் மனைவி இப்படி கூறிவிட்டாளே. சரி, என்னோட வர வேண்டிய தோழர்களுக்காக வேண்டிய அறிவே அறிவே.
விதவிதமா கோழி கறி பிரியாணி, ஓ மொபைல் தான் எப்படி பார்த்தா
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி.
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, ஏந்திக்கா முன்னாலே நான் வச்ச பாரு நெஞ்சிலே, நாங்க ரெண்டு பேரும் நெஞ்சிலே அட.
டாவு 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 டா.
எஜமா நீ தூக்க மாட்டீங்கன்னு சாவுடா.
என்னது? யார் சாப்பிட்ட? யார் சாப்பிட்ட?
என்ன என்ன
என்னடா ஆடு பாடுமா வர அதுல என்ன சாவ சொல்ற?
என்னங்க பாட்டுங்க பாட்டு.
என்ன பாட்டு?
ஐயோ வரவே இல்லை, எப்படியால போயிருந்தேன்.
ரேடியோ இல்லையா?
ஆமாங்க.
ரேடியோ ரேடியோ வாயில வரலடா பாவி பாவி.
ஏய் எப்படியோ, ஏய் எப்படியோ வாயில புல்லனா விட்டு போங்க.
ஏண்டா உன் நாக்க வலிக்குத்தானே?
என்ன விடுங்க, என் மிச்சான கூட கேட்டு பாருங்க.
உன்னுடைய வச்சம் தானே?
ஆமா இப்ப பாரு,
சரி விடு. நீ வந்துட்டே அவன் எங்க? ஏய் அன்பே,
தூரம் தூரம்
பாவி பாவி, என்னடா?
ஐயா என்னங்க
ஏய் என்னடா பாட்டு பாடிக்கிட்டே வந்து அந்த வார்த்தை வருது வாயில?
ஐயா வரவே இல்லை, எப்படியால பாடிட்டு ரேடியோ பாட்டு அருமையா இல்ல?
ரேடியோடா ரேடியோ. ஆமாண்டா அருமையா இருந்ததே.
சேத்து பட்டுக்க செகல் பட்டுக்க தூரம் தூரம் பச்சை மிளகா வாயில வச்சா காரம் காரம் சூடாந்தடி சூடாந்தடி சூடாந்தடிக்கு மாலு கிடையாதா? மாலு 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 வாழ்வு
ஏய் எங்க அங்க போற? அங்க போகாத.
யா யா பூண்டு நான் காவலுங்க அடிச்சு வாயில போட்டுக்கோ.
ஏய் அனத்த சொத்த புள்ளுடா. ஆமா ஆமாண்டா.
ஏங்க
ஏய் என்னடா காலதாமதம் உனக்கு?
இல்லையா?
எனக்கு என்ன வர காலதாமதம்? நீ என்னோட வர வேண்டியது ஏன்டா லேட் ஆச்சு?
ஆமா நான் வரத்துக்கு தான் நேரம் ஆச்சு, நீயா வந்தா?
ஏண்டா நீ வந்து பண்ணு, நான் வந்தேன்.
ஏ நீ வந்திருப்ப நான் வந்து, நீ வந்திருப்ப நான் வந்தேன்.
ஆமாண்டா. யார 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 வந்த?
நீ ஏன்டா நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்னத்த அப்படி சொல்லு.
வரல வரல ஏன்டா நேரம்னு கேக்குற?
ஆமா.
ஏன்டா நேரம் அப்படின்னு கேட்கறது சுலபம், அதுக்கு பதில் சொல்றதா கஷ்டம் ஐயா.
அது எப்படிடா? அது எப்படி கஷ்டமாவா?
ஆமா இன்னைக்கு ஒரு மாறுதலா நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்ல பாப்போம்.
டேய் நான் தான்டா கேட்கணும் கேள்வி இல்ல, பதில் சொல்ற நீ தான்டா.
ஆமாங்க. தினந்தோறும் வந்தா நீங்க தான் கேள்வி கேட்பீங்க, காவல்காரன் நான் தான் பதில் சொல்லணும். ஆனா இன்று ஒரு மாறுதலா நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்ல பாப்போம்.
சரிடா, இன்று ஒரு நாள் நான் பதில் சொல்லணும், இவ்வளவுதானே?
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. உட்காரு யாரு?
சரிடா. எங்க அக்கா ஏன்டா கூப்பிடுற?
இவங்க அக்காவா? சாரா கடை சரோஜா.
ஏ
அவங்க அக்கா சாரா கடை சரோஜா முக்கியமா?
ஏ
சாராவ ஐயா கேள்வி கேட்டுங்களா?
கேளுடா.
ஐயா இருபத்தி ஒன்பது மா வரணும், இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பதுமா? ஏ
கேள்வி பொருள் பதில் எல்லாமே அதுலயே அடங்கி இருக்கணும் ஐயா.
எல்லாமே அதுல அடக்கம்.
ஆமா கேட்கணுமா?
ஏ கேளுடா, இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது மா. ஆமா இப்ப நாடகத்துல நீங்க வந்து மன்னர், நான் காவலாளிங்க, எனக்கு சம்பளம் கொடுக்குற எஜமானிங்க.
ஆமா ஆமா, நான் தான்.
ஆனா இப்போ வந்து பகல்ல நீ யாரு எனக்கு?
அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி.
ஏ ஆமா.
வீட்டுல அண்ணி இருக்கிறாங்க, அண்ணி நீங்க இருக்கிறீங்க.
ஏ
ஒரு மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு, ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு உங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவு அரிசி போட்டு சோறாகுவேன்?
ஏ மூணு வேளை தானே ஒரு கையடிச்சு போடுவோம்.
எவ்வளோ?
ஒரு கையடிச்சு.
டேபிள்ல உட்காந்து ஒரு ஒரு பேச்சர் சாப்பாடு சாப்பிட்டேன்.
ஏய் என்னடா சொல்ற? ஏண்டா எங்க இருவரும் தானே ஒரு கையடிச்சு போட்டா போதும்டா.
அட ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, ஒரு கை அரிசி போட்டா ரெண்டு பேருக்கு மூணு வேளை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏ ஏ ஆமா.
அந்த ஒரு கை அரிசி போட்டு சோறாக்குனா மூணு வேளைக்கு ஆம்பியா முன்னாட்டி உங்களுக்கு ரெண்டு பேருக்கு பத்துமா?
ஏ அது எப்படி பத்தா?
ஏ பத்துமா?
அது எப்படி பத்தா?
உம்மா தாலி இறக்க பத்துமாயா?
அது எப்படிடா பத்தா?
ஏ பத்துமா?
கதைக்கு பத்துமாங்க.
ஓ ஓ ஓ மா பத்துமா
கதைக்கு கதைக்கு
பத்துமா வந்துச்சா?
வந்துச்சுடா வந்துச்சுடா.
பத்துமா வந்துச்சா?
ஏய் வந்துச்சுடா.
This is உம்மா கெவுரோட.
ஏய் யார் கருவாடா?
உட்காரு.
அட பாவி.
அப்பப்ப எழுதி எழுதி உட்காராத,
உட்காருங்க உட்காருங்க.
ஏ ஏ சொல்றேன் வந்துருச்சுப்பா.
ஆய் வரும். பத்துமா வந்துச்சா? இருபத்தி ஒன்பது மாலை பத்துமா வந்துச்சு.
ஏ பத்தொன்பது.
மீதி இருக்கு எவ்வளோ? பத்தொன்பதுமா?
ஏ
ஐயா எங்க ஊர் ஒரு சின்ன பையன் ஐயா, அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசைங்க.
ஏ ஏ ஏ ஏ
ஒரு தென்னை மரத்துல தேனு கட்டிக்குது. அந்த மரத்துக்கு போய் நின்னுங்கன்னு அந்த சின்ன பையன் அந்த தேனை பார்த்தா அந்த தேனை அவனுக்கு எட்டுமா?
ஏ அது எப்படி எட்டும்? அது எப்படி எட்டுமா?
எட்டுமா?
அது எப்படி எட்டும்?
ஏ எட்டுமாயா?
என்ன நீ அடிச்சு அடிச்சு பண்ற?
இல்ல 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 கதைக்கு ஏட்டுமாங்க.
என்ன அடிச்சு பண்ற?
நிச்சயமா கேட்டுக்கிறேன், என்ன சொல்லிக்கிற?
அடிக்க என்ன கையின் அங்க வருது?
இல்ல உட்காரு கதைக்கு உட்காரு உட்காரு.
ஏ ஏ
கோவப்படாத, குசு வரும், உட்காரு.
எட்டாதுடா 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 பாவி.
எட்டுமா? ஏய் எட்டுமா வந்துச்சா?
கதைக்கு எட்டுமாங்க.
ஐயோ போராட்டம்.
இது ஒரு எட்டுமா?
எட்டுமா கணக்குல.
ஓ எட்டுமா? ஆமாண்டா எட்டுமா வந்துருச்சுடா.
அது ஒரு பத்து, இது ஒரு எட்டு, பதினெட்டுமா போச்சு.
ஏ பதினெட்டு. ஆமா பதினெட்டு போச்சுன்னா ஒன்பது இருக்குது.
மீதி இருக்கு எவ்வளோ? பதினோருமா?
பதினொன்னு பதினொன்னு.
பதினோருமா?
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சரிப்பா சரிப்பா.
இடம் மாற்றி உட்காந்து அப்படிதான் பேச்சு வராது.
சரிடா சரிடா.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
ஏ
மீதி பதினோருமா?
ஆமா.
இப்ப உங்க வீட்டை வந்து எலி இருக்குது, எங்க வீட்டுல பூனை இருக்குது.
ஏ ஏ ஏ
எங்க வீட்டு பூனை உங்க எலிய பார்த்து அஞ்சுமா?
அது எப்படி அஞ்சா?
ஏ அஞ்சுமா?
ஏ அஞ்சாதுடா அஞ்சாதுடா.
ஏ அஞ்சுமா?
அட கம்நாட்டி அஞ்சாதுடா.
ஐயோ அஞ்சு மாயா?
அஞ்சுமா?
ஓ அஞ்சு.
அஞ்சுமா?
ஆமாண்டா அஞ்சுமா வந்துருச்சுடா.
டென்ஷன் பண்ணாத. அஞ்சுமா?
அஞ்சுமா வந்துச்சா?
வந்துருச்சு.
பதினோரு மாவுல அஞ்சுமா போனா மீதி இருக்குதுல்ல ஆறுமா?
ஆறு இருக்கு. ஏ
இப்ப வந்து நம்ம நாடகார வந்துக்கிறோம் ஐயா.
ஏ ஆமா.
நீங்க மன்னர், நான் காவலாளி. வீட்டுல எனக்கு நீ அண்ணன், உன் பொண்டாட்டி எனக்கு அண்ணி.
ஆ ஆமா.
நான் எது சொன்னாலும் நீ கோவப்படக்கூடாது.
ஏண்டா கோவப்படாம இருக்கணும்.
ஆ ஆமா ஆமா ஆ
ஆமா ஆச்சே, நான் அண்ணன் ஆச்சே, நீ தம்பி. சரி நீ எது ஒன்னாலும் சொன்னாலும் கோபப்படக்கூடாது.
கதைக்கு கதைக்கு.
ஆமா
கதைக்கு தான்.
ஆமா ஆமா.
கதைக்கு சொல்லட்டுங்களா?
ஆ சரிடா சரிடா சொல்றேன் சொல்றேன்.
இப்ப உன் பொண்டாட்டி வந்து தேவடியா?
ஏ அட பாவி பாவி. டேய் ஒரு அன்னிக்காரி செவடியான்னு சொல்லலாமா?
ஏங்க அண்ணி யாரு தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
ஆமா சொல்றியே.
அண்ணி போய் தேவடியா சொல்லுவனா? ஆனா நான் கதையில சொல்லிக்கிறேன்.
கதையிலையா? சொல்லுப்பா சொல்லு.
கதையிலையா? எஜமா பொண்டாட்டி
இவர் விளக்குறாரா விளக்குறாரா விளக்குறாரா?
கதையிலையா?
ஆ பாவி.
அவர் விளக்குறாரு, இவர் பொழக்கிறாரு.
ஆமாண்டா.
சுமாரா கதையில கதையிலங்க.
கதையில
இப்ப கதையில உன் பொண்டாட்டி யாரு?
செவடியா.
அவரே ஒத்துக்கினாரு, அவரே ஒத்துக்கினாரு.
டேய் டேய் கதை தானே அது.
கை கொடுங்க கை கொடுங்க கை கொடுங்க.
ஏய் எது நான் கை கொடுக்கணும்? ஏய் கேட்கறவன் அவன் பதில் சொல்றேன் நானு, நீ சும்மாரு.
சரி விடுங்க. ஆகட்டும் விடுங்க.
அவரே பிளஸ் ஒன்னு பாஸ் பண்ணிட்டாரு, கை கொடுக்குறாரு. யார் அவன்?
ஏ அதை சொல்லு.
இப்ப கதையில உன் பொண்டாட்டி தேவடியா, இப்ப என் பொண்டாட்டி பத்தினி.
சரிடா விட்றா விட்றா. டேய் இது அண்ணன் பொண்டாட்டி தேவடியா உன் பொண்டாட்டி பத்தினியா?
ஏங்க கதையில தான் சொல்லிக்கிறான்.
ஓ கதையிலையா? ஆ சரி சரி.
நீ சொல்லலாம், ஏன் உன் பொண்டாட்டி செவடியாளா இருக்கலாம், என் பொண்டாட்டி பத்தினியா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லலாம்.
ஆ ஆ ஆ ஆமாண்டா சொல்லலாம்.
இப்ப ஹரிச்சந்திரா ராமாயணம் ரெண்டுத்தையும் ஒன்னா நடத்த முடியுமா?
ஆ ஆ நடத்த முடியாதா?
தனித்தனி தான் நடத்தணும். அது மாதிரி உன் பொண்டாட்டி செவடியாளா இருக்கணும், என் பொண்டாட்டி பத்தினியா இருக்கணும்.
ஆமா. ஆ ஆ ஓ கதை கதைக்கு தான் இப்ப சொல்றேன்.
அப்பதான் கதை வரும்.
ஆ சரி.
கதைக்கு தான் தேவையா?
யாரா
டேய்
அது இரு பொண்டாட்டிங்க.
கதையிலடா குமாரா.
ஏ
இப்ப உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்திரிகை பார்த்து தேவடியா அப்படின்னு சொன்னா என் மொண்டாட்டி மனசு ஆறுமா?
ஏ ஏ ஏன் ஆறாது? டேய் ஆறுடா.
ஆறுமா? ஆறுமா?
ஏய் ஆறுடா.
ஏய் ஏய் ஆறுமாயா?
ஏய் என்னடா என்னடி ஆறாது?
ஐயோ
ஏய், கதிக்கு முதல்ல சொல்லுங்க.
ஓ கதைங்க.
ஆறுமா வந்துச்சு.
ஆமாடா ஆறு வந்துருச்சுடா.
ஆக மொத்தம் இருபத்தி ஒன்பதுமா.
சரியா போச்சு.
என்ன சரியா போச்சு?
ஏ வந்துருச்சுடா.
தெரிஞ்சா இப்ப பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம்.
ஆமாண்டா டேய்.
ஆறுமா ஆறுமானாக்க ஆறாது ஆறாது, பேண்ட் போட்டு ஆற வைங்க.
ஏ எல்லாம் வந்துருச்சுடா. ஏ
இதுக்கு மேல எந்த காவல்காரன் வந்தாலும் ஏன்டா அவ்வளவு நேரம் போட்டு வந்த அப்படின்னு கேட்க கூடாது, கேட்க கூடாது.
ஏ ஏ கேட்டா கேட்க கூடாது.
இப்ப தெரிஞ்சா கஷ்டம். பையன் சொல்ல பையன் சொல்ல சொல்ல கஷ்டம்.
சரி சரிடா. டேய் என்ன காலதாமதம் கட்டுக்கதை இல்லை குட்டி சொல்லுங்க.
காய் விடுங்க.
ஆமா விடுங்க.
சரிடா.